என்னைய ஒரு மாதிரி ஒரு ரூட்ல எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களாம் பார்த்துருப்பீங்க, நேற்று கூட நான் ஒரு வீடியோ கொஞ்சம் கண்டிச்சு சொன்னேன், இந்த மாதிரி என்கிட்ட கேட்டுட்டு பேசுங்க, because நீங்கள் எது பேசும்போது எல்லாம் தப்பு தப்பாக போகுது சில நேரத்தில் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் நேற்று நைட்லேயே வந்து நைட்டே வந்து அவங்க அந்த தெரிஞ்ச இடத்துல இருந்து வெளியில போக சொல்லிட்டாங்க, சாப்பாடுலாம் நிப்பாட்டிட்டாங்க. ஸோ போலீஸ் தான் அந்த டைம் கொஞ்சம் பேசி இந்த மாதிரி இந்த நைட் லேடிஸ் வெளியில போடாதீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நேற்றுலேருந்து பிடிச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில கொஞ்சம் ஒரு ஒரு வாட்டி ஒரு சாப்பாடு போலீஸ் வாங்கி கொடுக்க முடிஞ்சிச்சு. நான் ரொம்ப தூரம் அவுட்ஸ்கர்ட்ஸ்ல வந்து அது எங்கேயும் சாப்பாடு கூட பக்கத்துல கிடைக்காது. ஸோ நிறைய ஹராஸ்மெண்ட்ஸ், இந்த மாதிரி சொல்லிக்க முடியாத நிறைய ஹராஸ்மெண்ட்ஸு. ஸோ நான் என்ன டிசைட் பண்ணேன்னா, ஓகே ஃபைன், இதை வந்து விட்ரா பண்ணிக்கிறேன் கேஸை. நான் விட்ரா பண்ணிட்டு நான் இப்போ பெங்களூர் கிளம்புறேன். யாரும் ஃபோர்ஸ் பண்ணி கம்பல் பண்ணிலாம் இல்லை. சீமான் அவங்கள்ட்ட பேசினேன், சீமான் கிட்ட பேசினேன். ஸோ விட்ரா பண்ணிட்டேன்.
திருப்பி கண்டினியூ பண்ணிடல மேடம் இதுக்கப்புறமா?
இல்லை இல்லை, ஐயோ கண்டினியூ பண்றது, சென்னைக்கு வர்றது எதுவுமே நான் வந்து ஃபர்தர் பண்ற மைண்ட்ல இல்லை. Because இது ஆக்சுவலாக நீங்க பாத்தீங்கன்னா நான் எதிர்பார்த்து வந்ததுக்கு கொஞ்சம் வேற மாதிரி தான் வந்து இது அவ்வளோ எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை.
Mic down.
நீங்க பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்த என்னையே தான் வந்து உட்காந்து ஃபுல்லா டிகிரேட் பண்ணி அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்தி.
மைக் டவுன் பண்ணுங்க.
ஸோ என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, இது என்னோட தனிப்பட்ட தனிப்பட்ட கருத்து. நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, பெரிய அளவுக்கு வந்து சீமான் சீமான் மேல கொடுக்குற அக்யூசேஷனை வந்து ஃபேஸ் பண்ற அளவுக்குலாம் வந்து கெப்பாசிட்டி இருக்கான்னு எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. Because அப்படிதான் உள் உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனைங்க ஆயிட்டு. ஸோ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சும்மா இதுல ரொம்ப ஓ ரொம்ப என்னைய வந்து நான் ஹராஸ் பண்ணிக்கிட்டு நானும் ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இதை எனக்கு ரொம்ப இதாகிட்டு இல்லாம நான் ஃபர்தர் வந்து இதை கண்டினியூ பண்றதெல்லாம் இல்லை, எல்லாரும் முடிச்சாச்சு. நாங்கள் அண்ட் அட்வொகேட் ஃபர்தர் வந்து எதுனா பாலசுப்ரமணியன் சார் பார்த்துப்பாங்க. ஸோ this is the
காவல்துறை சப்போர்ட் பண்ணலன்னு சொன்னீங்க, இப்போ ஃபர்தரா பண்ண முடியலன்றீங்க. காவல்துறை நடவடிக்கை சரியா எடுக்கல.
காவல்துறையோட நடவடிக்கை கொஞ்சம் ஸ்லோவா இருந்தபடி எனக்கு தோணுச்சு. ஏன்னா நாம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம், நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சம்மனு ரெண்டு சம்மனு அப்படின்னு போறது. அவர் தான் சொல்லிட்டாரு இன்னைக்கு இருபது சம்மன் அமிச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ நான் வந்து இன்னைக்கு சரி அதான் சொல்றேனே, இது என்னோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிக்கிறேனே. அவங்க அவங்களுக்கு அந்த அளவுக்கு எஃபிஷியன்சி இருக்கா எனக்கு ஸோ கொஞ்சம் டவுட் எல்லாமே விஷயத்துல. ஏன்னா because இன்னைக்கு வந்து அந்த இடத்துல இருந்து கூட என்னைய வந்து வேற இடத்துக்கு நான் அவங்களால ஷிஃப்ட் பண்ண முடியல, அந்த மாதிரி தவிச்சோம். vijayalakshmi அவங்க சொன்னோன்னே எல்லாமே ஹராஸ்மெண்ட்ஸ்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ vijayalakshmi ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கிறாங்க, நான் ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கேன். எல்லாம் ரொம்ப குழம்ப ஆரம்பிச்சிருச்சு, எல்லாம் கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வேணாமே சும்மா என்னத்துக்கு சும்மா அவரும் அவரும் நிறைய வார்த்தைகள் ஹர்ட் ஆகுது. சி சீமான் அவங்க பேசுறதுமே ரொம்ப ஹர்ட் ஆகுது சில விஷயங்கள்லாம் வந்து. ஸோ இதுதான் என்னோட இவ்வளோதான் முடிஞ்சதுனால இது ஃபர்தர் வந்து நம்ம எனக்கு எதுவும் பண்ணிக்க இல்லை. Because ரொம்ப ஹராஸ்மெண்ட் ஆயிருக்கு பிசிக்கலி, சாப்பாடு இல்லாம. இன்னைக்கு வந்து இவங்க தான் வந்து நீ வெளியில எடுத்தாங்க, இந்த இடத்துல இருந்து வெளியில எடுத்தாங்க, பாலசுப்ரமணியன் சார் வெளியில எடுத்தாங்க. ரெண்டு வாரம் நீங்க பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி தான் என் கதை இருந்துச்சு. யார்ட்டையும் ஃபோன் ஃபோன்ஸ் எடுத்துட்டாங்க, ஸோ ஃபோன் பேச முடியல. நிறைய மாதிரி விஷயங்கள் ப்ரெஸ் கிட்ட நல்லா எதுவும் சொல்ல முடியல, இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போதைக்கு எனக்கு ஃபியூச்சர்லயும் அப்படிதான். இது வந்து நான் சென்னை வந்து ஃபைட் பண்ணி வச்சு எல்லாம் இது பண்ண போறது இல்லை.
இ- இவ்வளவு ஃபோர்ஸா ஆரம்பிச்சீங்க நீங்க, இப்ப திடீர்னு வாபஸ் வாங்குறது. ம்.
இது என்னோட கையில இல்ல. இப்ப பாருங்க, சப்போஸ் நான் வந்து சிஎம்மா இருந்திருந்தேன்னா நான் இதை ஹேண்டில் பண்ற விஷயம் வி- விதமே வேற மாதிரி இருந்திருக்கும். என்னோட ஃபோர்ஸ் வந்து ரீட்டைன் ஆயிருக்கும். பட் என்னோட நான் வந்து ஒரு ஃபோர்ஸா வந்து ஒரு பர்சன் வரும்போது அந்த லெவலுக்கு எதிர்க்க இருக்கவங்களோட ஒரு இது ஃபோர்ஸ் இல்லை அப்படின்னா வந்து அது அப்படியே ஃபுல் ட்ராப் ஆயிடுச்சு. நீங்க பாத்தீங்கன்னா நாங்க நாங்க எல்லாம் எஃபர்ட் போட்டோம், பட் ஒன்றும் எனக்கு திருப்தியா இருக்கல வந்து. ஸோ சும்மா இதுல சண்டை போட்டுட்டு it's okay. அதான் சொல்றேன்ல, at at end of the day Seeman is super, Seeman is super. அவர் தான் வந்து அவருக்கு தான் வந்து ஃபுல் பவர் இருக்கு தமிழ்நாட்டுல. நான் இதை சொன்னேனே சொல்லுங்க, because அவர் அவர் முன்னாடி யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் தோல்வியை ஒத்துக்கிட்டே போறேன். ஓகே, திமுக வந்து எனக்கு தெரியல, திமுக பிளே, காவல்துறை பிளே எனக்கு தெரியாது. பட் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சபடி ஆஹ் சீமான் அவர்கள் தான் ஃபுல் பவர்ஃபுல்லா இருக்காரு. ஸோ பரவாயில்ல. அதாவது நான் வந்து ஏதோ ஒரு எதி- எதிரினா வந்து எனக்கு ரொம்ப ந- வேதனையா இருந்திருக்கும். சரி, நான் வாழ்ந்த ஒரு பர்சன் தானே, திட்டினாரு, ரெண்டு லட்சுமிங்க வேணான்னாரு, நிறைய வார்த்தைகள் சொன்னாரு. நோ இஷ்யூஸ், நோ இஷ்யூஸ். எனக்கு எனக்கு எதுவும் ஹர்ட் இல்லை. நானே அதான் அவர்கிட்ட சொன்னேன், இது இது என்னோட எப்பிட்டோம், இதுக்கு மேல என்னால ஒன்றும் ஃபைட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ குட், எல்லாம் நல்லபடியா ஆகட்டும், அவர் நல்லா இருக்கட்டும், ஆ, சீமான் எப்பவுமே நல்லா இருக்கட்டும், சீமான் எப்பவுமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கட்டும். Yes sir,
நீங்க ம்,
Thanks sir.
yeah, thanks for all your support.
சீமான் நீங்க பேசுனீங்களா?
Madam, Seeman சார் பேசுனீங்க, என்ன சொன்னாங்க?
என்ன பேசுனீங்க? என்ன சொல்லுங்க?
என்ன பேசுறேன்?
பேசின பேசிதான் வந்து எல்லாத்தையும் நாங்க வந்து கொஞ்சம் சால்வ் பண்ணோம், பேசியிருக்கோம்.
எப்ப மேடம்?
நான் வந்து
இல்லை சார், அவங்களுக்குள்ள வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க வந்து கம்ப்ளைண்ட் வித்ட்ரா பண்ண நினைச்சிட்டு வந்தாங்க.
எந்த எத்தனை நாள் ஆகல திடீர்னு எப்படி?
சீமான் தரப்புல இருந்து உங்களுக்கு என்ன விளக்கம் அளிச்சிருக்காங்க?
இல்லை இல்லை, இது என்னன்னா அவங்க வந்து veeralakshmi சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க சப்போர்ட் பண்ண பார்த்தா, பட் ஆனால் அவங்க சப்போர்ட் பண்ணல. அவங்களே உங்களுக்கு ரொம்ப இரிட்டேஷன் கொடுத்துட்டு ஃபுட் ஒழுங்கா தரல, ஒரு ஜெயிலில் இருக்க மாதிரி இருந்தாங்க. நாங்கள் உங்களுக்கு செக்யூர் பண்ணுறோம். அந்த இடமே அவுட் ஸ்கர்ட்ஸ் டோட்டலாகவே ஃபுல்லாக அனிமல் அக்ரெசிவ் இருக்கு.
ஆமா, அவங்க பார்த்தாங்க, கேளுங்க அவங்க கிட்ட எப்படி இருந்துச்சு அப்படின்னு.
டாக்ஸ் ஒரு அப்படியே ஒரு ஐம்பது நாய்கள் மாதிரி இருக்கும். அவங்க கோவில்பட்டி வீரலட்சுமியா இருப்பாங்க பார்த்தா காசப்பட்டி வீரலட்சுமியா இருக்காங்க. ரொம்ப த்ரெட்டனிங் பண்ணி வச்சாங்க. அதெல்லாம் அவங்க போறேன்னு சொல்றாங்க. கம்ப்ளைண்ட்டும் விட்ரா பண்ணிட்டு நான் என்னோட நேட்டிவே போறேன்னு சொல்றாங்க.
மேடம், vijayalakshmi சப்போர்ட் பண்ணலன்றதால இங்க கேஸ் வாபஸ் வாங்குறீங்க.
இல்ல, அப்படின்னு கிடையாது. இதோட இது ரொம்ப இது இந்த எதிர்நீச்சல் இருக்கு இல்லையா, ரொம்ப ரொம்ப ஹெவியா இருக்கு. அதாவது எல்லாரும் உட்காந்து vijayalakshmi வச்சு அடிக்கலாம் அடிக்கலாம் தான் பாக்குறாங்களே தவிர அந்த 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 களத்துல வந்து பாவம் எல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு அங்கங்க பேசிக்கிட்டு, ஈவன் வீரலட்சுமி அம்மா கூட உட்காந்து இப்போ அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் நின்னுட்டு இருக்காங்க, இந்த naam thamilar katchi மிரட்டினாங்க அப்படின்ட்டு.
Mic down, mic down.
அது இல்ல stage, போராட்டங்களுக்கு போயிருந்திருக்கலாம், அரெஸ்டுக்கு கேட்டிருக்கலாம்.
Mic down பண்றான் news
அதெல்லாம் பண்ணாம ரொம்ப லோட் அவரோட ஒரு ஃபோர்ஸ் முன்னாடி நான் எங்களது வந்து கம்மி ஆயிடுச்சு. நான் இதை ஒத்துக்கிறேன். சி, இது ஒன்றும் ஒத்துக்கிறதுல எனக்கு ஒன்றும் பெரிய இது ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவர் இப்போ நல்ல அவரோட பொசிஷன் அவர் இது எதிர்த்துட்டு இருக்கிறது வந்து நல்லா டாப்ல எதிர்த்துட்டு இருக்காரு. இங்க உட்காந்து இருக்கிறவங்க யூடியூப்ல உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. நான் ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சோ நான் தான் சொல்றேன்ல, இப்போதைக்கு ஆஹ், நான் என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, அவரு அவரு அவரை அவரை ஒன்றும் இப்போ பண்ண முடியாதுங்க. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சபடி சீமான் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஃபைன், அதை ரொம்ப டர்ட்டி ஆக்கிக்காம I'm just withdrawing it and
என்-
போலாம் போலாம்
finish.
என்னதான் பேசுனீங்க மேடம் சீமான் அவர்கிட்ட?
போலாம்.
ஆஹ் அவர் கா- காசெல்லாம் வாங்கல, அதை நம்ம கிளாரிஃபை பண்ணிடுறேன். காசு வாங்கிட்டாங்க அப்படிலாம் கிடையாது. இதை நான் அமிக்கபிளா நாங்க சால்வ் பண்ணி எ- எனக்கு அவர்கிட்ட பேச வேண்டியதா இருந்துச்சு, சால்வ் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பேசிட்டு நான் இப்படி வந்து ஹராஸ் ஆயிட்டு இருக்கிறதே வந்து இவங்க தெரியப்படுத்தினாங்க, எல்லாருமே தெரியப்படுத்தினாங்க.
நேர்ல பேசுனீங்களா இல்ல போன்?
இல்ல போன்ல தான் பேசணும். அண்ட் சார் சொன்னாங்க இந்த மாதிரி ரொம்ப இன்ஃபேக்ட் இந்த கேஸ் கூட்டிட்டு வந்து பாவம் இவங்க ரொம்ப ஹராஸ் ஆயிட்டு இருக்காங்க. இப்பதான் சாப்பிட்டோம், இப்பதான் வர வழியில தான் சாப்பாடே நாங்க சாப்பிட்டோம்.
ஃபிஃப்டீன் டேஸா அவங்களுக்கு ஃபுட்டு கூட ஒழுங்கா போடல.
ஸோ ரொம்ப வெளியில சொல்ல முடியாத டார்ச்சர்ஸ் எல்லாம் ஆயிட்டு இருக்கும் போது ஒரு லெவலுக்கு மேல நானும் ஒரு பொண்ணு தானே, அதனால இவ்வளவுதான் என்னால முடிஞ்சது. உங்க சப்போர்ட்டுக்கெல்லாம் thanks பாவம். என்ன என்னால ஃபர்தர் வந்து எதுனாலும் நம்ம பால பால
அப்ப எல்லாமே வீரலட்சுமி தான் பண்ணிருக்காங்களா மேடம்?
அப்படி கிடையாது.
உங்களை ரூம்ல அடைச்சு வச்சிருந்தாங்கன்றீங்க.
இல்ல இல்ல அப்படி இல்ல. நான் என்ன சொல்றேன், அஹ் seeman அவர்களை எதுக்குறதுக்கு வந்து என் கூட அவரே சொன்னார் இல்லையா, ரெண்டு லக்ஷ்மி வெடிங்களை கொண்டாந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து லக்ஷ்மி வெடி கிடையாது, நான் பெரிய ஒரு இதுதான். பட் எனக்கு சப்போர்ட் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கணுமோ, இல்லாட்டி காவல்துறை தரப்புல இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் இருந்திருக்கணும்.
ஹலோ,
ஏதோ ஒன்று கம்மி ஆயிடுச்சு.
பேட்டி எடுத்துட்டு இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப கேரக்டர் அசாசினேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா
நீங்க பாத்திருப்பீங்க, சோஷியல் மீடியாலாம் பாத்திருப்பீங்க இல்லையா, என்னை எப்படி உட்காந்து ஹராஸ் பண்ணாங்க.
ஆமா ஆமா.
ஸோ ஒரு பாயிண்ட் போதும் அப்படின்னு தோணுச்சு.
அது முடியல, அதனால போராடுறேன்.
இப்போ இவ்வளவு நாள் காவல்துறை புகார் கொடுத்து நீங்க நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. இப்போ நீங்க வாபஸ் பண்ற காவல்துறை அதை உடனே எடுத்துக்கிட்டாங்களா இல்லை அதுக்கான அவங்க விசாரணை?
அதனாலதான் அவ்வளோ நேரம் ஆச்சு.
ஆமா, அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, அவங்க ஏத்துக்க மாட்டாங்க தான்.
ஏத்துக்கவே இல்லை, வரக்கூடாது வரக்கூடாதுன்ட்டாங்க.
ஏன்னா என்னால டைம் நீங்க டைம் வேஸ்ட் பண்ணிக்க நல்லா ஒரு ஒன் வீக் அந்த ஃபாலோ ரொம்ப போயிட்டு இருந்தேன் எல்லாமே.
இல்ல எல்லாரும் என்னோட டைமும் வேஸ்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா நாங்களுமே வந்து ஆஹ் நானுமே வந்து என் டைம்லாம் கொடுத்துருக்கேன். பட் நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு சா- ஆஹ் இது ஒரு சா ஒரு காமன் மேனுக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அது வேற மாதிரி ஹேண்டில் ஆயிருக்கும். பட் பவர்ல இருக்கவங்களை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான், நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் தான். ஸோ அதனாலதான் வந்து ப்ராபப்ளி இப்போ காவல்துறை மட்டும் ஆக்ஷனே எடுக்கல என்னமோ தெரியல. அதனால நம்மளுக்கு எனக்கும் ஹர்ட் ஆச்சு. நான் ஒருத்தியா வந்து இதை பேட்டில் பண்ண முடியும், நிச்சயமா பேட்டில் பண்ண முடியும். ஸோ
சரி மேடம், இப்போ உங்க அவதூறு வழக்கு உங்க சீமான் சார் வழக்கு பதிவு பண்ணியிருந்தாரு, அதை பத்தி எப்படி உங்க சொல்லியிருக்காரு?
அது அது வந்து எனக்கு தெரியல. Because அது அவர் என் மேல அவதூறு வழக்கு போட்டா வந்து திரும்பியும் நோண்டுற மாதிரி தான். இப்போ நான் ஏன் அவதூறு பேசினேன் அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணா திரும்பியும் அது கேஸ் ஓப்பன் பண்ற மாதிரி தான் ஆகும். அதனால அதை பண்ண மாட்டாரு. பண்ணா திரும்பியும் போர், அவங்க போர் வேணாம் தானே. இப்ப நாங்க ரெண்டு பேருமே அதை சமரசமா முடிச்சிருக்கோம். ஏன்னா வீரலட்சுமி போயிட்டு இருக்க ரோட்டுக்கும் நான் போயிட்டு இருக்க ரோட்டுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கு. சும்மா அதை வந்து ஒரு சண்டை வேணாம்.
சீமான் சார் சமாதானம் ஆயிட்டாருங்களா?
நான் நான் வந்து
இல்ல இப்ப இவங்களுக்கும் அவர் சீமான் சாருக்கு அந்த விஷயம் இல்லை.
சீமான் சார் நீங்களும் சமாதானம் பேசுறீங்களா?
ஸோ அதனாலதான் அவங்க வந்து விட்ரா வாங்கிட்டாங்க அந்த பெட்டிஷனை.
ஆமா
போலீஸ் அவங்க மூலியமா என்ன பண்ண முடியுமோ அந்த சப்போர்ட் பண்ணாங்க.
இல்ல தமிழ்நாடு முழுவதும் சீமான் சார் அவங்க கட்சிக்காரர் வந்து புகார் கொடுத்திருந்தாங்க அவதூறு வழக்கு, அவர் வந்து இப்ப
இல்ல அதெல்லாம் அது எல்லாமே அதெல்லாமே முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கும் சமரசம் ஆயிட்டனால தான் அவங்க விட்ரானே கொடுக்குறாங்க. எல்லாம் விட்ரா பண்ணிருக்க மாட்டாங்களே பெட்டிஷனை. அவ்வளவுதான், அதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
சீமான் தரப்புல இருந்து அளிச்ச புகாரை சமாதானம் வாங்குறாங்களா?
என்ன சார்?
சீமான் தரப்புல அ- அளிச்ச புகாரை அவங்க வாபஸ் வாங்குறாங்களா?
ஆமா, முடிஞ்சிருச்சு. இல்லை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு புகார் இருக்கணும்.
இல்ல சீமான் தரப்புல இருந்து கேக்குறேன் நான்.
இப்போ நான் உங்க சைடு தானே பேச முடியும், அங்க எனக்கு தெரியாது இல்லையா?
ம்.
எப்படியோ அது வந்து
இல்ல சமாதானம் பேசினதா சொல்றீங்க சீமான்.
இல்ல இவன் பேசுனாங்களா அதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க?
இல்ல இல்ல இவங்க பேசுனாங்க, பேசுறது ஓகே. நம்ம எதுக்கு நம்ம டிக்னிட்டி நம்ம ஸ்பாயில் பண்ணிக்கணும், என்ன வச்சுக்கிட்டு
இல்ல இல்ல இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க இப்ப நான் ஆஃப் பண்ணிட்டு அவர் ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை திரும்பி ஆரம்பிக்கிற மாதிரி தான்.
இல்ல ஆரம்பிக்கல மேடம், அருள் புகார் கொடுத்துட்டாரு. அவர்
இல்ல நீங்க சமாதானம்
அவர்
புகார் கொடுத்து சரி புகார் கொடுத்துட்டாரு.
பேசினதா சொல்றீங்க.
கொடுத்தாலுமே இல்ல அவர்
இப்ப அவர் வந்து பொய்யான ஒரு இது மாதிரி தான் நீங்க அவர் மேல மாதிரி ஆயிடுச்சு மேடம்.
இல்ல நான் அதை ப்ரூவ் பண்ணணும்னா திரும்பி அது ஓப்பன் ஆகும்ல, அது வந்து அவதூறுன்னு வராது.
இல்ல, அவர் வந்து உண்மை, அவர் வந்து சொன்ன நீங்க தான் உண்மை சொன்னீங்க, அவர் பொய்ன்னு தான் சொல்லியிருந்தாரு. வந்து எம்எல்ஏ தவறு நடக்க தவறா தான் சொல்லி சித்தரிக்கிறான்னு சொல்லியிருந்தாரு.
இல்ல சார் சார் விட்ரா அவங்க முடிச்சாச்சு திருப்பி இல்ல இல்ல நீங்க
கெட்ட பேர் எலெக்ஷன் டைம்ல வந்து கெட்ட பேர் உருவாக்குறான்னு சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் இப்ப நீங்க கேஸ் வாபஸ் வாங்கும்போது அவர் வந்து அதை ஏன் எடுத்து வாபஸ் வாங்க?
அதுதான் நான் சொல்றேன் சார், அதான் அதான் சொல்றேன் சார், சீமானோட குரல் தான் சார் தமிழ்நாட்டுல ஓங்கி ஒழிச்சிட்டு இருக்குது. அதனால அது ஒழிச்சுக்கிட்டே இருக்கட்டும். எனக்கு என்ன, நான் வந்து பன்னெண்டு வருஷமா தண்டனை அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன். திரும்பி ஒரு டெஃபமேஷன் என் மேல போட்டு அனுபவிக்கணும்னா அதையும் நாங்க சந்திக்க போறோம், அவ்வளவுதானே. அதுக்காக இப்ப வந்து see, அதனால நான் இப்ப போல திரும்பியும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், நியாயம் யார் பக்கம் இருக்குது, நியாயம் யார் பக்கம் இல்ல அப்படின்றது இல்ல.
இப்போ உங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்றீங்க.
பவர் இருக்கிறது இப்ப சீமான் கையில தான் பவர் இருக்கு. நான் அதை வந்து சொல்லிடுறேன் உங்ககிட்ட. அதனால இப்போதைக்கு எனக்கு திமுகவால சீமானை வந்து எதிர்த்து எல்லாம் அரெஸ்ட் எல்லாம் பண்ணி எல்லாம் காட்டி அதெல்லாம் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் வந்து அதை சொல்லி ஓப்பனா சொல்லிடுறேன். நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கனால எனக்கு ஒரு அது ஒரு இது இருக்கு. இப்போ பாருங்க, ஒரு சிம்பிள் பர்சனை போய் நம்ம இந்த கேஸ் கொடுத்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இன்ட்ராகேஷன் கொண்டு வந்துப்பாங்க. பட் அவரை கொண்டு வர முடியல. அப்போ நம்ம வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறது வேஸ்ட் தானே. அதனால அது அவர் அவர் அதை தான் இப்ப திரும்பி சொல்லிடுறேன், பத்து வாட்டி சொல்லிடுறேன். Seeman is very powerful தமிழ்நாட்டுல. சோ ஒன்னும் பண்ண முடியாது. அது பண்ண முடிஞ்சிருந்துச்சுன்னா இதுக்குள்ள பண்ணி இருந்திருக்கலாம், பண்ணல. சோ ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதான் சொல்லல, அவர் எதுவும் தொந்தரவு, எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் எனக்கு எதுவும் டெஃபர்மேஷன் போட்டுலாம் பண்ண மாட்டாரு. நாங்க எல்லாம் டோட்டலா எல்லாத்துக்குமே முடிச்சுட்டு தான் நாங்க நல்லபடியா போறோம். இல்ல sir?
Sir சொல்லுங்க.
Ah, so that's thank you so much.
Okay, thank you thank you thank you.
உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks for all your support and thank you thank you so much.
Okay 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 okay.